Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வீடியோஸ் தான் இதெல்லாம். புதன் வியாழன் 2 நாளுக்கு எடுத்த வீடியோஸு. புதன்கிழமை வீடு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லைங்களா? அன்றைக்கி வந்து சிவராத்திரி க்ளீனிங் நடந்துருந்தது. காலையில் பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீடு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு சில பொருள்லாம் வாங்கியிருந்தேன், அதை தான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த லக்ஷ்மி படம் 1 2 வாங்கியிருந்தேன். அது வந்து கபோர்டில் 2 சைடும் ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். அழகாக கரெக்டாக சைஸ் சின்னதாக கிடச்சிது. அது 2 வாங்கிட்டேன். இது ரெண்டுமே வந்து 15 ரூபா. அடுத்தது சிலைகளுக்கெல்லாம் கொஞ்சம் ட்ரெஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். வந்து முருகருக்கு ட்ரெஸ் என்ன கிடைக்கல, எனக்கு அது எப்படி இருக்குன்னு தெரியல. நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் அது வந்து விநாயகருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி வாங்கிட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தேன். சரி நெக்ஸ்ட் டைம் போனால் இன்னும் கரெக்டாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். போட்டு பார்த்துட்டு இருந்தேன், கரெக்டாக இருக்கா சைஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிட்டு பிறகு தான் போட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பிள்ளையார்து, சரி விடு அண்ணன்து தானே போட்டுக்கிட்டோம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு தான் மனசில் நினச்சிட்டு சிரிச்சுக்கிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அன்னபூர்ணி அம்மாவுக்கு ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். க்ரீன் கலரில் தான் தேடிட்டு இருந்தேன் நான். கரெக்டாக அமைஞ்சிடுச்சு. அது வந்து முருகருக்கு வாங்கியிருந்தது வந்து 25, இது வந்து 20. அழகாக இருந்தது இவங்களுக்கு. எல்லாமே போட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. இன்னொரு செட்டு நான் ஒன்று தான் வாங்கியிருந்தேன். சரி இன்னொரு டைம் போனால் இன்னொரு செட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இதை போட்டு பார்த்து சரியாயிடுச்சுன்னா எடுத்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணேன். அன்றைக்கெல்லாம் ஃபுல்லாக வந்து வீடு க்ளீனிங் வேலை தான் போயிட்டு இருந்தது. அதே மாதிரி வந்து அன்றைக்கி எல்லாருக்குமே வந்து எல்லோ கலர் ட்ரெஸ்ஸு தைக்கிற வேலைங்க நிறைய இருந்தது. சரி கடகடன்னு இதெல்லாம் முடிச்சுட்டா நம்ம ஸ்டிச் பண்ண உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இவங்களுக்கு இதெல்லாம் ரெடி போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பூஜை பாத்திரம்லாம் எடுத்து தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வீட்டு வேலைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்காங்க அன்னபூர்ணி அம்மா. நான் இன்னும் க்ளீன் பண்ணி அதை டெக்கரேஷன் பண்ணி வச்ச பிறகு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சு க்ளீன் பண்ணி சரி அப்படியே இதெல்லாம் ஒட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் ஒட்டிகிட்டு இருந்தேன். கபோர்டில் ஒட்டிடலாம் பாருங்கள் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பூஜை பாத்திரம் தேய்ச்சிட்டு இருந்தேன். எனக்கு கூட ஹெல்ப்க்கு வந்து என் பொண்ணு இருப்பா, செய்வா. இப்போ வந்து அவளுக்கு எக்ஸாம், 2 பேருக்குமே எக்ஸாம் பப்ளிக் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லைங்களா? அவங்களுக்கு எக்ஸாம் இருக்கிறதால அவங்க கொஞ்சம் வரல, அப்படியும் கொஞ்சம் நேரம் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
கொஞ்சம் கேப் கிடைக்கும் போது வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் ஃபுல்லாக எவ்வளோ பூஜை பாத்திரம் இருக்க பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எல்லாத்தையுமே தேய்ச்சிட்டு. எனக்கு வந்து இந்த கீழே உக்காந்து தேய்க்கிறதுக்கெலாம் எனக்கு பிடிக்காது. கடகடன்னு நின்றுட்டே எல்லாமே செஞ்சால் தான் வேலை ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் ஸ்பீடாக ஆகும். கால் வலிக்க தான் செய்யும், இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம செஞ்சு தானே ஆகணும். அதனால் நின்றுட்டே செஞ்சிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஸ்பீடாக ஓடும் வேலை. எல்லாத்தையும் தேய்ச்சி பளபளன்னு எடுத்துன்னு போய் தொடச்சி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் கபோர்டில் வந்து எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன். டீப் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். கபோர்டு கீழே தான் வந்து நான் மாக்கோலம் போடுவேன். அது கீழே ட்ராயர் இருந்தது பாருங்கள், அந்த ட்ராயரை கழட்டி எடுத்து வச்சுட்டு அந்த ட்ராயரையும் க்ளீன் பண்ணிவிட்டு, அந்த ட்ராயரில் வந்து குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிங்க இருக்கும். அதனால் அதுக்கு சாக் பீஸ் எல்லாம் கிழித்து அந்த பாக்ஸ் எல்லாம் தொடச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கோலம் இது போட்டுட்டா அதுக்குள்ளே காஞ்சிரும். காஞ்ச பிறகு தான் அந்த ட்ராயரை வைக்க முடியும், இல்லைன்னா அங்கே இருக்கிற கோலம் கலைஞ்சிரும். அதனால் சரி மாக்கோலம் அங்கே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாக்கோலம் போட்டு காய வச்சிட்ருந்தேன். ஒரு பக்கம் வந்து பூஜை பாத்திரத்துக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சிட்ருந்தேன். அன்றைக்கி டே ஃபுல்லாக எனக்கு இப்படி தான் போச்சு. ஈவினிங்காக தான் நம்ம விளக்கேற்ற போகிறோமே, அதனால் சரி இன்றைக்கே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதன்கிழமை தான் செய்ய ஆரம்பித்தேன். பாருங்கள், என் பொண்ணு கூட ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. படத்தெல்லாம் தொடச்சி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். அன்னபூர்ணி அம்மாவை அவங்க இடத்துல உட்கார வச்சாச்சு. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் நல்லா இன்னும் பளிச்சுன்னு அந்த ட்ரெஸ்ஸுக்கு சூப்பராக இருக்காங்க. முருகர் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நான் இன்னொரு ட்ரெஸ்ஸு வாங்கணும், அப்போ தான் கரெக்டாக மாற்றி போடுற மாதிரி இருக்கும். வாங்கணும் நான். இது நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம். அதுக்கப்புறம் அன்னபூர்ணி அம்மாவுக்கு வந்து நான் கொஞ்சம் ஸ்க்ரீனு ஃபஸ்ட்டு சும்மாவே துணி வச்சு போட்டுட்ருந்தேன். இப்போ வந்து ஏன்னா கிச்சனில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நான்வெஜ்ஜு செஞ்சாலுமே இல்லை நம்ம பீரியட்ஸ் டைமில் இருந்தாலுமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா. அதனால நான் ஸ்க்ரீன் போடணும்னு ஒரு ஐடியா போட்டிருந்தேன். ஸ்க்ரீன் வந்து ஃபஸ்ட்டு நார்மலாக பாக்ஸ் கீழே சொறி வச்ச மாதிரி தான் மூடி வச்சுருந்தேன். இப்போ வந்து நான் இந்த ஐடியா பண்ணி அந்த செவத்தில் ஒட்டுறது அதை ஒட்டி தான் வந்து ஸ்க்ரீன் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 6 மணிக்கு விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். சாமி கும்பிட்டு கும்பிட்டு அப்புறம் தான் வந்து நான் ஃபஸ்ட்டு கால பூஜைக்கு போயிருந்தேன். எங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு தான் போயிட்டுருந்தேன். அந்த லட்சுமி அம்மன் கோயிலுன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு அங்கே தான் போய் பார்த்தேன். அங்கே ஒரு சின்ன சிவன் ஒருத்தவங்க இருக்காங்க. இன்னொரு சிவன் கோயில் பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து இன்னும் செய்ய ஆரம்பிக்கலை. சரி இங்கே வந்துமே இங்கே செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நின்றுட்டேன்.
கற்பூர கற்பூர கரிபுக கரிபுக கற்பூர பதியர பொற்பாத விக்கிர கதிர பத்தாளம் மதியமும் மதிசூடு கற்பூர கரிபுக தலைவரான பத்தாளம் வயிறன உத்தமி புதல்வனை மட்டவி மலப்பொடு பணிவேன்.
அதுக்கப்புறம் வேறு ஒரு கோயில் இது. அப்படியே பக்கத்து பக்கத்துல கோயிலுங்க இருந்ததுங்களா, நிறைய ஜனங்க உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கெல்லாம் வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை, செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
முத்தமிழ் அரங்கென பொன்மலை குருவேன் பொற்பத வேறுகிரி முதல்வோன் முப்பூரம் தெளி செய்த அச்சுதனோடு நலம் மஞ்சள் பொறுப்பீடு அஞ்சீரா.
நான் ஃபஸ்ட்டு அங்கேயே அந்த சின்ன கோயிலே பார்த்துட்டேன் ஃபஸ்ட்டு கால பூஜை.
இது இன்னொரு சிவன் கோயிலில். இது வந்து முருகர் கோயில் இங்கே பக்கத்தில். அங்கேயுமே செஞ்சிட்ருந்தாங்க. லேட்டாக தான் ஒரு ஒரு டைமுக்கு செஞ்சிட்ருந்தாங்க. அவங்க டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. இவங்க வந்து எங்கள் கஸ்டமர். நான் ஒரு பாவாடை சட்டை ட்ரெஸ் தச்சிருக்கேன், உங்களுக்கு ஷார்ட்ஸில் காட்டியிருப்பேன் பாருங்கள். அவங்க வந்து அலகு போடுறதுக்காக போயிருந்தாங்க. அப்போ எடுத்த வீடியோஸ் தான் அதெல்லாம். அதுக்கப்புறம் மறுநாள் வந்து அவங்க ஒரு ஃபோட்டோவில் காட்டின பாருங்கள், அவங்க எங்கள் பெரியம்மா. அவங்க அங்கே பக்கத்தில் இருக்க அங்காளம்மா கோயிலுக்கு தான் போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் எழுந்து 4 மணிக்கு எழுந்து அன்றைக்கி விளக்குலாம் ஏற்றி முடிச்சுட்டு அப்படியே பிரம்ம முகூர்த்த விளக்கும் ஏற்றி முடிச்சுட்டு கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். இந்த ஆப்பிள் பாருங்களேன், பசங்களுக்கு இந்த ஆப்பிள் கட் பண்ணி கொடுக்கலான்னா இதில் எவ்வளோ மெழுகு இருக்குது பாருங்கள். பசங்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து கொடுங்க. எப்போவுமே ஆப்பிள் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எவ்வளோ இருக்குது பாருங்கள் மெழுகுவர்த்தி, கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்து கொடுங்க பசங்களுக்கு. இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.